இது நம்ம சமூகத்துக்கு அவமானமாச்சு, எங்களை கூட்டம் நாங்க ஒரு பத்து நாள் உங்க கூட வந்து தனியா நீங்க சொல்லுவீங்க.
நமக்கு அது தெரிஞ்சதானே. நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போறோம் வரணும். நமக்கு அது பணம்னா தெரியும்.
ஒரு சமூக பிரச்சனை தெரியாதவங்க கிட்ட போயிட்டு சமூக பிரச்சனை வந்து பேசணும்னு எதிர்பார்க்கிறேன் தம்பி. இது பாரு, இவ்வளவு நாள் நான் ஒழுங்கா பொறுமையா பேசியிருந்தேன், அப்புறம் ஏடா குடும்பமா பேசுவேன். இதெல்லாம் வேற ஸ்டார்ட் பண்றேன்.
ஏடா கூடமா பேசி யாரையும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
நீ இப்ப என்ன பண்ண, இங்க பாரு, நீ பேசி சமுதாயத்துல ஒண்ணுமே புடுங்க போறது யாரும் ஒரு மாதிரி புடுங்க முடியாது.
ஆஹ் நீ ஏழா கூடமே பேசி யாரையும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. அதான் சொல்றேன், நீ ஏடா கூடமே பேசி யாரையும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
எவனும் எவன் மாதிரியும் புடுங்க முடியாது.
அதான் சொல்றேன்.
ஆஹ் அங்க அங்க வேற வன்னியர் சுண்ணிய ஒருத்தனும் ஆட்டல, அங்க வேற வன்னியர் சுண்ணிய ஒருத்தன் கூட புரியுதா?
ஆஹா, நீ ஏடா கூடமே பேசி யாரையும் ஒண்ணும் நீ பண்ண போறது இல்ல. நான் என்ன என்ன சொல்றேன் நானு, ஆனா நமக்கு படிப்பறிவு இல்லைன்னா நான் டிரைவர் செய்யறேன்னா நமக்கு செய்தியும்
ஏய், நாங்க பண்றதுனால தான் பேசுகிறோம், நாங்க பண்றதுனால தான் பேசுகிறோம். சும்மா போன் பண்ணி பேசுகிறீங்க. மயிறு போனடா, சும்மா வார பேசுகிறேன். நீ தான் பேசுவியா? ஒண்ணு ஒழுங்கா பேசு.
நான் ரீசனா பேசுறேன்னா நீங்க
இப்ப போன் பண்ணிட்டேன்னா இல்ல. ஏய் போனடா நீ மயிறு போனடா.
ஹலோ
ஹலோ, நான் ஹலோ மயிறு வேற போனேன்.
ஏய் வேற லூசு கூடி.
மோட்டரா தேவடியா புள்ளைய கொத்த.
ஏய்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் அவர்களுக்கு. சமீபமாக, அதாவது நேற்று நேற்று முந்தா நேற்று ரெண்டு நாளாக நீங்கள் பேசிய ஒரு ஆடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது நீங்கள் தான் பேசியிருக்கீங்களா இல்லை அது இப்போ தான் பேசுனீங்களா அதெல்லாம் தெரியல. ஆனால் அது நீங்கள் பேசியதா உங்கள் குரலில் தான் அந்த ஆடியோ வந்து சுற்றிட்டுருக்கு. லெனின், கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார்னு தொடர்ந்து அவங்கள நான் படிக்கிறேன், அவங்க சார்ந்து பேசுகிறேன், தலித் அரசியல் பேசுகிறேன், தலித் மக்கள் விடுதலைக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு வர நீங்கள் வட தமிழ்நாட்டில் இணக்கமாக இருக்கிற இன்னொரு சாதி, அதாவது வன்னியர் மக்களை பற்றி அவ்வளோ இழிவாக அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறதும், ஒன்றா இருக்க மக்களை வந்து நீ அவங்களுக்கு எதிராக என்ன பண்ணிட்டேன்னு தூண்டி விடும் விதமாகவும் அந்த ஆடியோ இருந்தது. ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் இயக்குனர் கோபி நாயனார் அவர்களே. அது நீங்கள் பேசின ஆடியோ இல்லைன்னா அது உங்களோட ஆடியோ இல்லை, அது நான் பேசலை அப்படின்னு தெளிவாக சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தான் பேசியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மன்னிப்பை நீங்கள் கேட்டே ஆகணும். அதே சமூக வலைத்தளங்களில் இது சாதாரண விஷயமா கடந்து போகிற முடியாது. என்னன்னா அது தெளிவாக நீ அவங்கள போய் என்னடா பண்ண அப்படின்னு நீங்கள் தூண்டி விடுற விதமாக தான் இருக்குது. அதை நீங்கள் உங்கள் சக கட்சிக்காரங்கிட்ட தான் பேசியிருக்கீங்க. ஸோ இது மிகவும் கண்டி கண்டிக்கத்தக்க விஷயம். இது குறித்த ஒரு விளக்கம் ஒருவேளை நீங்கள் பேசியிருந்தால் அதற்கான மன்னிப்பும் கேட்கணும்னு இந்த வீடியோ மூலிமா திரு கோபி நாயனார் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.